இங்கே வாரு மலரு, நம்ம இப்போ சும்மா உனக்கு நிச்சயத்துக்கு ஒரு சீலை எடுக்கிறதுக்கு தான் போகிறோம். மற்றபடி கல்யாணத்துக்கு உனக்கு முகூர்த்த பட்டு முகூர்த்த பட்டு வேட்டி சீலை எல்லாமே ஆஹ், பொண்ணோடு மாப்பிள்ளையோடு எல்லாம் ஒன்றா சேர்ந்து எடுத்துக்கலாம். இப்போ என்னமோ அவை கூட வரேன்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லித்தான் அம்மா சரின்னு சொன்னேன். என்ன புரிஞ்சுதா உனக்கு? சரிங்கம்மா. அதனால இப்போ என்னங்கம்மா? அதனால ஒன்றும் இல்லை, உனக்கு பிடிச்ச சீலை நீ எடுத்துக்கோ, அவருக்கு பிடிச்ச துணி அவர் எடுத்துக்கிட்டு. மற்றபடி நீ எடுக்கிற சீலைக்கு நம்ம காசு கொடுத்துக்கலாம், அவங்க எடுக்கிறதுக்கு அவங்க கொடுத்துக்கிட்டு, எல்லாம் ஒன்றா சேர்ந்து எடுத்துட்டு அதுக்கு இதுக்குன்ட்டெல்லாம் பில்லு போட்டுட்டு இருக்காதீங்க. புரிஞ்சுதா உனக்கு? அதெல்லாம் நம்ம ஜவுளி எடுக்கிற அன்னைக்கு ஒன்றா எடுத்துக்கலாம். என்ன? ஆமாம் மலரு, உன்னோட மாமியாரும் வருவாங்க. அவங்கெல்லாம் எப்படி சொல்லுவாங்க என்ன பேசுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நீ அளவா உனக்கு பிடிச்சது ஒரு சீலை மட்டும் எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் நம்ம ஜவுளி அன்னைக்கு எல்லாம் எடுத்துக்கலாம். புரிஞ்சுதா? சரிங்க சித்தி.
ரொம்ப நேரமெல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது மலரு. டக்குன்னு ஒரு சீலை பாத்தியா எடுத்தமா வந்தமான்னு இருக்கோன்னு.
சரிங்கப்பா.
என்ன மலரு, மாப்பிள்ளையோடு வந்துட்டாங்களான்னு ஃபோன் பண்ணி பாரு. நேரமாகுது வரும். ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ள நல்ல நேரம் முடிஞ்சிரு. நீ சீலை எடுத்துருவியா அதுக்குள்ளேயுமே?
அப்பா அவர் மெசேஜ் பண்ணாருங்கப்பா, வந்துட்டு இருக்காங்களாமாங்கப்பா. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுவேன்னு சொன்னாங்கப்பா.
சரிங்க சகல, எனக்கு இங்கே ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போய் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்கள் எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துட்டு இருங்க.
என்னங்க நீங்கள் சம்மந்தியோட ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க. இப்போ தானே வந்தீங்க, அதுக்குள்ளே என்னங்க?
இல்லை மகி, எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் எமர்ஜென்சி, அதனால தான். இருங்க, நீங்கள் வந்து நீங்கள் எடுக்கிறக்குள்ளேயே நான் வந்துடுவேன். சரிங்க சகல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க போங்க.
இதுக்கு தான் மலரு, நம்ம தனியாக வந்திருந்தா நம்ம வாட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். நீ பண்ணணுத. அம்மா இல்லைம்மா, ரெண்டு பேர்த்துக்கு ட்ரெஸ் ஒரே மாதிரி எடுத்தால் நல்லா இருக்குமேந்தாம்மா. விடுக்கா, அதனால என்ன, இப்போ வந்துடுவாங்க பாரு.
மாமா அத்தை, ஆ வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க.
அண்ணி மாப்பிள்ள வாங்க வாங்க. என்னங்க அண்ணி, அண்ணா வரலீங்களா? இல்லைம்மா, அவருக்கு கொஞ்சம் வேலைன்னு எங்களை போக சொல்லிட்டாரு, அதனால தான் நாங்களே வந்தோம்.
சாரிங்க மாமா, கொஞ்சம் டிராஃபிக், அதனால கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. பரவாயில்லைங்க மாப்பிள்ள, அதனால என்னங்க, வாங்க, நல்ல நேரம் முடியறக்குள்ள முதல்ல துணி எடுத்துடலாம்.
ஆமாண்டா கார்த்தி, ஏற்கனவே லேட்டு. நடங்க, முதல்ல போய் துணி எடுத்துட்டு அப்புறம் மற்ற நாயமெல்லாம் பேசலாம். நடங்க நடங்க. வாங்க அண்ணி, ஏன் அங்கேயே நின்றுட்டீங்க? வாங்க, நேரமாச்சு பாருங்க. ஐயோ சாமி, நம்மளால இதுலையெல்லாம் வர முடியாது, எனக்கு தலை சுற்றி விட்டுரு. நான் படிக்கட்டு இருந்தால் படிக்கட்டுலேயே வந்துடுறேன், நீங்கள் வேணால் இதில் போங்க. ஐயோ அத்தை, அதெல்லாம் எதுவும் பண்ணாதுங்க அத்தை, நீங்கள் வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஐயோ வேண்டாம் சாமி, எனத்துக்கு வம்பு, எனக்கு முடியாது, எனக்கு சேரவும் செய்யாது. நான் படிக்கட்டுலேயே வரேன், நீங்கள் போங்க, நான் வந்துடுறேன். சரி அண்ணா வாங்க நீ, நாங்களும் படிக்கட்டுலேயே வர, படிக்கட்டுலேயே போயிடலாம் வாங்க. வேண்டாம், நீங்கள் இதுலேயே போங்க, உங்களுக்கு என்னத்துக்கு சிரமம், நான் வந்துடும் போங்க. இதில் என்னங்க அண்ணே சிரமம் இருக்குது, வாங்க எல்லாரும் ஒன்றாவே போகலாம். சரி அண்ணா நடங்க.
சரி அம்மா, நீங்கள் வேணா எல்லாரும் போங்க, நானும் மலரும் இதுலயே வந்துடுறேம்மா. சரி அண்ணா, பார்த்து வாங்க மாப்பிள்ள, டைம் ஆச்சு, சீக்கிரம் வந்துருங்க. சரி நடங்க, நம்ம எல்லாரும் போகலாம்.
எப்படி மலர் என்னோட ட்ரைனிங்?
என்ன கார்த்திக் சொல்றீங்க?
எங்க அம்மாவுக்கு நான் கொடுத்த ட்ரைனிங் எப்படி?
ஆ கார்த்திக், உங்க அம்மா இதெல்லாம் கேட்பாங்களா? அப்ப என்னோட மாமியார் சோ ஸ்வீட்.
ஆமாம் மலர், சோ ஸ்வீட் தான். என்ன மேடம், என்னைக்கும் விட இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க.
நீங்க சும்மா சொல்றீங்க, நீங்க கூட தான் அழகா இருக்கீங்க.
நிஜமாவா?
ம் ஆமா. சரி சரி சரி, வாங்க போகலாம். அப்புறம் நம்மளை தேடுவாங்க, ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு.
ம் சரி, நட போடலாம். ஆமா, எங்க அந்த குட்டி வாண்டுகளையெல்லாம் காணோம்?
ஏன் கார்த்திக், அவங்க இருந்தாதான் உங்களுக்கு ரொம்ப என்டர்டெயினாக இருக்கோ?
ம் இல்லை, இந்த மங்கி கூட்டம் மாதிரி எல்லாம் ஒட்டுக்காவே சுத்திட்டு இருப்பீங்களா? இப்போ நீ மட்டும் தனியா வந்திருக்கியா, அதனால கேட்டேன்.
ம் என்ன கார்த்திக் நீங்கள் என் தங்கச்சி எல்லாம் குரங்குங்கிறீங்களா?
ம் ஆமா, பின்னென்ன வாலில்லாத குரங்குக.
போங்க கார்த்திக் நீங்கள், நான் போகிறேன். ஆ ஐயோ.
ஏன் என்னாச்சு பார்த்து மலர்? வாங்க மேடம், எந்த மாதிரி சாரீஸ் வேணும், என்ன ரேட்ல பார்க்குறீங்க?
மலரு, உனக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ அதையவே நீயும் மாப்பிள்ளையும் சேர்ந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. மாப்பிள்ளைக்கும் அப்படியே ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. அப்பா உங்களையவே எடுத்துகிட்டு வர சொன்னார். ம் சரிங்கம்மா. சரி, எடுத்துட்டு ரிசப்ஷனுக்கு வாங்க, நாங்கள் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆமாண்டா கார்த்தி, ரெண்டு பேரும் நல்ல துணியாக பார்த்து எடுத்துகிட்டு வாங்க. நல்ல நேரம் முடிய போகுது, இன்னொரு அரை மணி நேரம் தான் இருக்குது, சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்துருங்க இன்னும்.
சரிங்கம்மா, நாங்கள் எடுத்துட்டு வந்துடுறோம், நீங்கள் வெயிட் பண்ணுங்க.
சரி மலரு, டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காம சீக்கிரமாக எடுத்துகிட்டு வந்துருங்க, நாங்கள் வர்றோம்.
சொல்லுமா, உங்களுக்கு எந்த கலரில் saree வேணும், எவ்வளோ ரேட்டில் பார்க்குறீங்க? அண்ணா, எங்களுக்கு ரேட்டெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கொஞ்சம் நல்லா பிராண்டடாக காட்டுங்கண்ணா. ஓகே தம்பி, இதை பாருங்க, இந்த சாரியை பாருங்க. இது பியூர் காஞ்சிபுரம் பட்டு தான். ரேட் வந்து டுவெல் தௌசண்ட் வரும், உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு பாருங்க. அண்ணா, கலர்ஸ் நாங்களே பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறோம். சரி தம்பி, பாருங்க, அந்த பக்கம் இருக்கிற எல்லா சாரியுமே காஞ்சிபுரம் பட்டு தான், நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேண்ணா, thank you.
Karthik, எனக்கு இந்த சாரியே ரொம்ப பிடிச்சிருக்கு, க்யூட்டாக இருக்குது, கலர் கூட எனக்கு நல்லா இருக்கும் கார்த்திக்.
ம் இல்லை மலர், நான் பொண்ணு பார்க்க வரும்போது நீ இதே கலர் தான் கட்டியிருந்த, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே.
அப்போ இந்த saree பார்க்கலாமா? இது ப்ளூ கலர், எனக்கு நல்லா இருக்கும் கார்த்திக்.
ம் இதுவும் நல்லா தான் இருக்கு. இன்னும் ரெண்டு saree பார்க்கலாம், அதை வெய்யி அப்புறம் பார்க்கலாம்.
இந்த saree Karthik
ம் சூப்பராக இருக்கு. எங்கே கொஞ்சம் அப்படியே வச்சு காட்டு பார்க்கலாம்.
எப்படி இருக்கு கார்த்திக்?
என்ன கார்த்திக், எப்படி இருக்கு? எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க.
ம் செலக்டட் மலர், இந்த சாரீவே எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கு, நல்லா டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்கு மலர்.
ம் ஓகே கார்த்திக், அப்போ வாங்க நம்ம இதையவே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் உங்களுக்கு பார்க்கலாமா?
ஓகே மலர், நம்ம இந்த சாரீவே எடுத்துகிட்டு போகலாம். பட் எனக்கு வேண்டாம்.
ஏன் கார்த்திக் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை மலர், என்னோட ஃப்ரெண்டு ஜென்ஸ்க்கு மட்டும் தனியாகவே பிராண்டட் ஷர்ட்ஸ் பேண்ட்ஸ் எல்லாமே தனியாக கடை வச்சுருக்கான். அதான் நான் அங்கேயே எடுத்துக்கிறேன்.
போங்க கார்த்திக், நீங்கள் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்தீங்க?
ம் என் பொண்டாட்டிக்கு செலக்ட் பண்ணுறதுக்கு தான்.
நீங்கள் ரொம்ப மோசம்.
நீங்கள் ரொம்ப பாசம்.
இதெல்லாம் நல்லா தான் பேசுகிறீங்க, ஆனால் நீங்கள் என்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும்ல.
இல்லை மலர், ஃபஸ்ட்டே சொன்னால் நீ ஃபீல் பண்ணவல்ல, அதனால தான் நான் சொல்லலை. நான் அங்கேயே ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்கேன்னா அப்புறம் அவன் ரொம்ப கோவிச்சுக்குவான் என் மேரேஜ்க்கு அங்கே எடுக்கலைன்னா. அதனால தான் மலர்.
ம் சரி ஓகே, சரி வாங்க போகலாம்.
அண்ணா, எங்களுக்கு இந்த சாரியே ஓகே, நாங்கள் இதோ எடுத்துக்கிறோம். நீங்கள் இதுக்கு பில் போட்டுருங்க. சரிங்க தம்பி, நீங்கள் கீழே போங்க, உங்களுக்கு ட்ரெஸ் கீழேயே வந்துடும்.
என்னடா கார்த்தி, ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா?
ஆ எடுத்தாச்சுங்கம்மா.
என்ன மலர், உனக்கு பிடிச்ச சாரியை எடுத்துட்டீங்களா? கிளம்பலாமா? ஆமாம், சாரி எங்கே மலர்? அம்மா சாரி கீழே பில்லிங் கவுண்டர் வந்துருன்னு சொன்னாங்கம்மா, நம்ம போய் வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாம்.
சரிம்மா, பில்லு கொடு, பே பண்ணிட்டு வந்துடலாம். அங்கிள் அதெல்லாம் எதுவும் வேண்டாங்க அங்கிள், நானே பே பண்ணிட்டேன். நீங்கள் எதுக்குங்க மாப்பிள்ளை கொடுத்தீங்க? நாங்கள் தான் எடுக்கணும், அதுக்குள்ளே நீங்கள் எதுக்கு கொடுத்தீங்க? அங்கிள் அதனால என்னங்க அங்கிள், நானே பே பண்ணிட்டேன், நீங்கள் வாங்க போகலாம்.
இல்லைங்க மாப்பிள்ள, இன்னும் கல்யாணமே முடியல, அதுக்குள்ளே நீங்கள் எதுக்கு எடுக்கிறீங்க? நாங்களே எடுத்துக்குவோம். அதனால இப்போ என்னங்க அண்ணி, யார் எடுத்தாத்தே என்ன, எங்கள் வீட்டு பிள்ளைக்கு நாங்கள் எடுக்கிறோம், இதில் என்ன இருக்குது, வாங்க போகலாம். சரிங்க அண்ணி. சரிடா கார்த்தி, அப்பா வந்துடுவார், நேரமாகுது, வாங்க போகலாம். என்ன மலரு, நான் முதல்லயே சொல்லி விட்டேன்ல, நீ எதுக்கு மாப்பிள்ளை பில்லு போடுற குட்டை?
ஆமாம் மலரு, கல்யாணமே முடியல, அதுக்குள்ளே என்ன அவங்க கொடுக்கறது? ஏன் நம்மளால கொடுக்க முடியாதா?
அப்பா நான் வேண்டாம் தாங்கப்பா சொன்னேன், நான் சொன்னதை அவர் கேட்கவே இல்லை, அவரே கொடுத்துட்டாருங்கப்பா. சரி விடுங்கக்கா, விடுங்க மாமா, அவங்க அம்மாவே எதுவும் சொல்லலை, அவங்களும் நல்லா தான் பேசுகிறாங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, வாங்க போகலாம்.
இதுதான் மலரு கடைசி தடவை. நீங்கள் ரெண்டு பேர் தனியாக போனால் எடுங்க, செலவு பண்ணுங்க, என்னமோ பண்ணுங்க. ஆனால் நாங்கள் வரும்போது நாங்கள் தான் கொடுப்போம், அதுதான் மரியாதை. என்ன புரிஞ்சுதா உனக்கு?
சரிங்கப்பா, புரிஞ்சுதுங்கப்பா, இனிமேல் இப்படி நடக்காமல் பார்த்துக்கிறேன்.
சரி சரி, அவங்க ஏதாவது நினைக்க போகிறாங்க, வாங்க போகலாம்.